கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் இறைவனின் கரத்தில் உள்ளது. திருப்பாடல்கள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும். பிரியமானவர்களே, தாவீது இப்படிப்பட்டதான வார்த்தைகளை கூறுகிறார். தன்னுடைய வாழ்வின் இறுதி மூச்சு வரை இறைவனையே நம்பினார். தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்களையும் இறைவனின் கரத்தில் ஒப்படைத்தார். எனவேதான் இறைவன் எல்லா தீங்கினின்றும் எதிரிகளின் கையினின்றும் தாவீதை பாதுகாத்தார். தாவீதும் இறைவனின் இதயத்திற்கு ஏற்றவனானான். அன்பானவர்களே, நீங்களும் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் இறைவனின் கரத்தில் ஒப்படையுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களிலும் அவரே உங்கள் சார்பாக செயலாற்றுவார். உங்களுக்காக அவரே யுத்தம் செய்வார். உங்களுக்கு விரோதமாக எழும்பும் மனிதர்களிடமிருந்தும் சத்துருக்களின் கிரியைகளினின்றும் அவரே உங்களை பாதுகாப்பார். எல்லாவற்றையும் இறைவனின் கரத்தில் ஒப்படையுங்கள். தாவீது ராஜாவை போன்று மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நாம் நடக்க நேர்ந்தாலும் இறைவனின் கரம் நம்மோடு இருந்தால் நாம் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. அவரே நம்மை கரம் பிடித்து நடத்துவார். சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் இறைவன் சாதகமாய் அதை மாற்றுவார். எனவே திடன் கொள்ளுங்கள். இறைவனின் பலத்த கரத்திற்குள் உங்களை ஒப்படையுங்கள். இறைவன் ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அன்பின் இறைவா, என் வாழ்வின் ஒவ்வொரு காலமும் உமது கரத்தில் உள்ளது. நாங்கள் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் வழி தவறி விடாதவாறு உம் கரம் பிடித்து எங்களை நடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.